இமாம் அஹ்மது ரஹ்மஹுல்லா அவங்களை பற்றி நேற்று ஒரு சில விஷயங்களை சொன்னோம். அவங்களுடைய காலத்தில் இருந்த அந்த முஅ்தஸிலி அறிஞர், அறிஞர்னு என்ன அவங்க சொல்கிறதுனால நம்ம சொல்கிறோம் அறிஞர், அவங்க கடைசியில் முட்டா பசங்க, கிறுக்கு பசங்க. என்ன அவர் வந்து மன்னரை ஏற்றி ஏற்றி விட்டு விட்டு இமாம் அஹ்மதை கொண்டு போய் ஜெயிலில் போட்டு தினைக்கும் அடி சாவு அடி அடிக்கிறானு. அப்போ கடைசியில் அடுத்த மன்னர் வந்ததுக்கு பிறகு தான் இமாம் வந்து விடுதலை செய்யப்படுறாங்க. விடுதலை செய்யப்படுறதுக்கு முன்னாடி இமாமை கூப்பிட்டு விடுறாங்க. கை கால்களில் விலங்கு போடப்பட்ட நிலையில் இமாம் மஜ்லிஸுக்கு கொண்டு வரப்படுறாங்க. அவ்வளோ பெரிய ஹதீஸ் கலை, ஹதீஸ் கலையினுடைய அவ்வளவு பெரிய அறிஞர், ஆயிரக்கணக்கல்ல லட்சக்கணக்கான ஹதீஸ் கலை அறிஞர்களுக்கு உஸ்தாதா இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு பெரிய இமாமை கை கால்களை விலங்கு போடப்பட்டு மஜ்லிஸில் கொண்டு வந்து நிறுத்தப்படுறாங்க. இந்த அர்க்கார் மண் இந்த அறிவாளி இவர்கிட்ட நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு, புரியுதா? அப்பையும் கூட அந்த அறிஞர் பாருங்க, அவ்வளவு பணிவாக அவ்வளவு அடக்கமாக மன்னருக்கு சலாம் சொல்லிட்டு அவருக்கு மரியாதை செஞ்சுட்டு உட்காந்து பேசுகிறாங்க. இப்போ பேசும்போது இப்போ பாருங்க, இந்த மாதிரி அறிவாளிகள்கிட்ட எப்படி பேசணுங்கிற ஞானத்தை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருந்தான். இந்த மாதிரி முட்டாள்கள்கிட்ட பேசும்போது நீங்கள் நீண்ட நீண்ட விளக்கம் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு மண்டையில் மசாலா ஏறாது. ஏன்னா எல்லாம் குப்பையால் எப்படி இருக்குது, நிறைஞ்சு போய் கிடக்குது. இப்போ இமாம் என்ன செஞ்சாங்க, உட்காருப்பா, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், குர்ஆன் படைக்கப்பட்டது இல்லை, அல்லாஹ்வுடைய கலாம் அல்லாஹ்வுடைய சிஃபத்துன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? குர்ஆன் படைக்கப்பட்டது மஹ்லூக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த குர்ஆன் படைக்கப்பட்டது, அல் குர்ஆனு மஹ்லூக்குன், குர்ஆன் என்பது படைக்கப்பட்டது என்ற இந்த விஷயம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை தெரிந்திருந்தார்களா இல்லையா? கேள்வி என்ன? குர்ஆன் படைக்கப்பட்டது என்பது ரசூலுல்லாஹ்க்கு தெரிஞ்சிருந்துச்சா இல்லையா? இந்த விஷயம் ரசூலுல்லாஹ்க்கு தெரிஞ்சிருந்துச்சா இல்லையா அப்படின்னு. இவன் இப்படி கேள்வியவே எதிர்பார்த்தில்லை, புரியுதா? அப்படியே குழம்பிட்டான். அப்படியே இப்ப ரசூலுல்லாஹ்க்கு தெரியாம இருந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? முதல்ல என்ன செஞ்ச, ஆ ரசூலுல்லாஹ்க்கு தெரியாம இருந்துச்சுன்ட்டான். அப்ப கேட்டாங்க, இந்த மார்க்கத்துல ரசூலுல்லாஹ்க்கு தெரியாம இருந்தது உனக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டவுடனே ஆள் ஆடி போயிட்டான். ஏன்னா மன்னர் அங்கே சாட்டையை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. முஸ்லிம்களுக்கு மத்தியில ரசூலுல்லாவுக்கே இந்த மார்க்கத்தில் தெரியாத ஒன்று எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அப்ப என்ன செய்வாங்க முஸ்லிம்கள்? புரியுதா? வழிகட்டவனு புரிஞ்சுப்பாங்கல்ல. அது அந்த காலத்து முஸ்லீம்கள். இந்த காலத்து முஸ்லீம்களுக்கு அந்த மண்டையில மசாலா கூட கிடையாது. ஏன்னா இந்த தாத்தாஜா ஜமாத் என்ன சொல்லுது, சூனியம் என்பது அது ஒரு ஷிர்கு, அதை ஏற்றுக்கொள்வது ஷிர்கு, அது ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம், அது ரசூலுல்லாஹ்க்கு தெரியாம இருந்துச்சு, நாங்க தான் கண்டுபிடிச்சோங்கிறான்.
புரியுதா உங்களுக்கு? சூனியம் என்று ஒன்று இருக்கு என்று சொல்வது என்னவா? அது வந்து ஷிர்கா. அது ரொம்ப நுணுக்கமான விஷயமா, அதை வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கணுமா. அதை இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்களாம். ரசூலுல்லாஹ்க்கு பாவம், அவங்க நிறைய நுணுக்கமான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. இது வந்து ரொம்ப நுணுக்கமான விஷயம், ரொம்ப ஆழ்ந்து கவனிச்சாதான் தெரியும்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்னு சொல்லுங்க. கிரிக்கெட்டு மட்டையாலையும் ஹாக்கி மட்டையாலையும் மண்டையை புழக்கணும். இதையும் அந்த செம்மறியாட்டு கூட்டம் தானே. ஆ பாருங்க எங்கள் அண்ணன் பா என்ன கண்டுபிடிப்பு பாருங்க, ரசூலுல்லாவுக்கே தெரியாத ஒன்று, சஹாபாக்களுக்கே தெரியாத ஒன்று, மார்க்கத்தில் அவ்வளவு பற்றுங்க எங்கள் அண்ணனுக்கு, எங்கள் அண்ணனுக்கு அவ்வளவு பக்திங்க அல்லாஹ் மேலே, தௌஹீது மேலே எங்கள் அண்ணனுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அந்த விளக்கமும் அபரிவிதமான அறிவு. எப்படி சொல்கிறாங்க இதே வார்த்தை, அண்ணனுக்கு என்ன அறிவு இருக்கான்? தௌஹீதுல அபரிவிதமான அறிவான், யாருக்குமே இல்லாத அறிவு அவருக்கான். அப்போ ரசூல்லாக்கு சஹாபாக்களுக்கு இல்லாத தௌஹீதுடைய அறிவு அவங்க அண்ணனுக்கு வந்துருச்சு. அதான் வழிகெடுத்துட்டு போயிட்டார் மொத்தமாக. அல்லாஹ் பாதுகாக்கணும். நான் வந்து அவங்கள குறை சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி சொல்லலைங்க, அவங்களுடைய கெட்ட வழிகெட்ட கொள்கையிலிருந்து நாம் நம்மளை பாதுகாத்துக்கணுங்கிறதுக்காண்டி சொல்கிறேன், புரியணுங்கிறதுக்காண்டி சொல்கிறேன். நம்ம அல்லாஹ்விடத்தில் பயந்துக்கிட்டே இருக்கணும். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நேர் வழி காட்டியதற்கு பிறகு எங்களது உள்ளங்களில் கோணலை உண்டாக்கி விடாதே, வழிகெடுத்து விடாதேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் திமிர் வந்தாலும் சரி அவ்வளவுதான், நான் தான் கரெக்டுன்னு கொஞ்சம் திமிர் வந்தாலும் சரி அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நம்ம என்ன சொல்றோம்? ஸஹாபாக்கள் கரெக்டானவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரெக்டானவர்கள், தாபிஈன்கள் கரெக்டானவர்கள், நாங்கள் அவர்களை பின்பற்றி அந்த நேரான பாதையில் இருக்க முயற்சிக்கிறோம். இதான் நம்ம சொல்றது. நம்ம ஒரு காலம் எப்படி சொல்லலை, நாங்கள் ரொம்ப கரெக்ட், நாங்கள் ரொம்ப பெர்ஃபெக்ட்னு சொல்லலாமா? நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படி சொல்லக்கூடாது. நம்ம என்ன சொல்றோம்? நாங்கள் பயந்து கொண்டிருக்கிறோம், எங்களுடைய ஈமான் சரியா இருக்குதா இல்லையா, எங்களுடைய ஈமான்ல கோளாறு இருக்கா இல்லையா என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஈமான்ல சரியா இருந்த ரசூலுல்லாவையும் ஈமான்ல சரியா இருந்த சஹாபாக்களையும் பின்பற்றி எங்களது கொள்கையை கற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறோம், எங்களது கொள்கையை சரி செய்து கொள்ள முயற்சிக்கிறோம், சரியான கொள்கையை தெரிந்து பின்பற்ற முயற்சிக்கிறோம். அப்படித்தான் சொல்லணும். யார்கிட்டையும் நீங்கள் பேசும்போது கூட நாங்கள் தாங்க கரெக்ட் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. புரியுதா இல்லையா? அல்லாஹ் உடனே கவுத்து விட்டுருவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். யார் பணிகிறார்களோ பயப்படுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் தன்னுடைய பாதுகாப்பில் வச்சிருப்பான். யார் பணிகிறார்களோ பயப்படுகிறார்களோ, அதாவது அல்லாஹ்வுக்கு பணிஞ்சு அல்லாஹ்வுக்கு பயப்படுறவங்கள அல்லாஹ் தன்னுடைய பாதுகாப்பில் வச்சிருப்பான். யார் பெருமை அடித்துக்கொண்டு கர்வம் பிடிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நீ இப்லீஸ்ட்ட போயிடு, இப்லீஸ் கூட்டம். பெருமையும் கர்வமும் தான் தாங்கிற அகம்பாவமும் யாருடைய தன்மை இது? இது இப்லீஸ், போயிடு அந்த கூட்டத்தில் போயிடுன்னு அல்லாஹ் கை விட்டுருவான். அவனுடைய தௌஃபீக் அல்லாஹ் எடுத்து விட்டுருவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்போ அஹ்மது என்ன கேட்டாங்க? எப்போ குர்ஆன் வந்து மஹ்லூக்குன்னு நீ சொல்றியே, இது ரசூல்லாக்கு தெரிஞ்சிருந்துச்சா தெரியலையான்னு சொல்லிட்டு டபக்குன்னு என்ன சொல்லிட்டான் அந்த ஆளு? தெரியாதுன்னா. தெரியாதுன்னு சொன்ன உடனே மஜ்லிஸை பார்த்தான்ல அரண்டு போயிட்டான். அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஆ இல்லை இல்லை ரசூல்லாக்கு தெரியும் அப்படின்ட்டான்.
என்ன கேட்டாங்க? ரசூலுல்லாஹ்க்கு தெரியாதுன்னு சொன்ன உடனே அலிம்த மா ஜஹிலஹு ரசூல் வ அஸ்ஹாபுஹு, ரசூலுக்கும் ரசூல் சஹாபாக்களுக்கு தெரியாத ஒன்று நீ தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்ட உடனே புரிஞ்சுட்டான், ஆஹா எவ்வளவு பயங்கரமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை ரசூலுல்லாஹ்க்கு தெரியும் அப்படின்னு. அப்போ அடுத்த இமாம் கேட்டாங்க, சரி ரசூலுல்லாஹ்க்கு மார்க்கத்தில் ஒரு விஷயம் தெரிந்திருந்து அதை மறைத்து விட்டார்கள் என்று சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன நம்புறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதால என்ன கேட்டாங்க? நான் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லிவிட்டேனா, இந்த அமானிதத்தை உங்களுக்கு ஒப்படைத்து விட்டேனா, தூதுத்துவத்தை உங்களுக்கு நான் சேர்ப்பித்து விட்டேனா என்று கேட்டபோது ஸஹாபாக்கள் ஆமா ரசூலுல்லாஹ் ஆமா ரசூலுல்லாஹ்னு பதில் சொன்னாங்கல்ல. அப்ப இது மார்க்க ஒரு விஷயமா இருந்தா ரசூலுல்லாஹ்க்கு தெரிஞ்சிருந்தும் சொல்லாம போனா அது மோசடியா இல்லையா? கேட்டாங்க. ரசூலுல்லாஹ்க்கு தெரியும்னு சொல்லில, ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஏன் இல்லையே அப்படி? புரியுதா? ரசூல்லா சொல்லலைன்னு சொன்னா அப்ப தெரிந்த ஒன்றை மறைத்து மோசடி செய்து விட்டார்கள் ஆயிடும். சொன்னாங்கன்னு சொன்னாலும் பிரச்சனை. ஏன்னா ஹதீஸ் நூற்றுக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஹதீஸ் இருக்குது, ஹதீஸ்களே அறிஞர்கள் இருக்காங்க, எங்கேயுமே அப்படிப்பட்ட வார்த்தைகள் இல்லை. புரியுதா? சொன்னார்கள் என்று சொன்னாலும் பிரச்சனை, சொல்லலைன்னு சொன்னா என்ன பிரச்சனை வரும்? ரசூலுல்லா தூதுத்துவத்திற்கு மோசடி செய்து விட்டார்கள் என்று பிரச்சனை வரும். பேசாம ஒன்று வாயுமே பதில் சொல்ல முடியல. அப்ப கேட்டாங்க இமாம் அஹ்மது, சரிப்பா எந்த ஒரு விஷயம் நீ சொல்றபடியே வச்சுக்க, ரசூலுல்லாஹிற்கு தெரிந்திருந்தும் அதை பேசாமல் வாய் மூடி அமைதியாக இருந்தார்களோ, ஏன் நீயும் பேசாமல் வாய் மூடி உன்னால் இருக்க முடியாமல் போய்விட்டதுன்னு கேட்டாங்க. எப்படி ரசூலுல்லாஹ்க்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னே வச்சுக்க, ஏன் அதை அவங்க சொன்னாங்களா பேசுனாங்களா? இல்லை இல்லை. அப்ப நீ ஏன் வாய் திறக்கிற? எந்த விஷயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் வாய் திறக்கவில்லையோ நீ ஏன் அந்த விஷயத்திலே வாய் திறக்கிறாய்? உன்னால் ஏன் மௌனம் சாதிக்க முடியவில்லைன்னு கேட்டவுடனே அவனுக்கு மண்டையெல்லாம் குழம்பி போச்சு, மூக்கடைச்சு போயிட்டான். புரியுதா? அதுக்கு பிறகுதான் இமாம் அவங்க அல்லாஹுடைய குர்ஆன் வந்து கலாம் என்பதை விவரிக்கிறாங்க. அந்த மன்னர் தௌபா செய்கிறாரு, கூடியிருந்த மக்கள் தௌபா செய்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த முஅத்தஸிலாக்களுடைய கொள்கை ஒட்டுமொத்தமாக வேறு இருக்கப்படுகிறது. புரியுதா இல்லையா? பாருங்க எவ்வளவு அழகாக புரிய வச்சுட்டாங்க கொஞ்ச நேரத்தில். புரியுதா?